எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங்க, சரிங்களா? போன மாதம் 10 கொடுத்துருந்தோம். இந்த மாதத்தோட ரெண்டாவது வின்னிங் ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் 2:30க்கு தான் ஷேர் பண்ணேங்க. ஆனால் அதில் இம்பார்ட்டன்ட்னு போட்டு ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருந்தேன். 784ஐயும் 621 மட்டும்தான் கொடுத்துருந்தேன். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா நாளையோட க்ளோஸ் ஆயிருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவராலாக சொல்லிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7, பி போர்டில் 8, சி போர்டில் 4, 784 அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இதில் 7 8 அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 784 748 அப்படின்றது முக்கியம் இம்பார்ட்டன்ட்னே போட்டு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்து தட்டி தூக்கியிருக்கு. ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங். மொத்தம் 12 வின்னிங். ஏன்னா நாளையோட குரூப் க்ளோஸ் பண்ணிடுவோம் இல்லைங்களா? 5ஆம் தேதியிலேருந்து அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறதுனால அது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த மாதத்தோட ரெண்டாவது வின்னிங், 1ஆம் தேதி ஒன்று வின்னிங்கு, 3ஆம் தேதி ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 780 கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னாலும் 748 கொடுத்துருந்தோம், 184 கொடுத்துருந்தோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் விடுபட்ட நம்பரில் 787 அந்த அடித்த நம்பர் நம்ம திருப்பி வச்சு கொடுத்துருந்தோங்க. ஸோ அதே பேரில் தான் எல்லாம் வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 7874 வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்து ஏபிபிசி ஏசிலையும் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம தெளிவாக சொன்னோம், 5ஆம் தேதிக்குள்ளே ஒன்றாவது வாங்கி கொடுப்போம். 1ஆம் தேதியே வாங்கணும், முத நாளே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். நேற்று கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம 2 1 1 கொடுத்துருந்தோங்க. ஸோ 8 1 1 அடிச்சிச்சு. அது ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ் ஆகிறப்ப அடுத்த நாள் 3D வரும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு மாஸ் வின்னிங் உட்காந்துருக்கு, சரிங்களா? 748 அப்படின்றத நம்ம இம்பார்ட்டன்ட் போட்டு எடுத்து கொடுத்துருந்தோம், வீடியோலையும் கொடுத்துருந்தோம். எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டும் பின்னாடி ஷேர் பண்ணுறேன் நான், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இனி கொஞ்சம் வெளியே போயிருந்தனால கொஞ்சம் லேட்டாக தான் ஷேர் பண்ண முடிஞ்சது. பட் ஷேர் பண்ணதில் ரெண்டே நம்பர் தான் இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டே நம்பர் தான் 621 இதையும் தான் போட்டிருப்பேன். அதை விட்டிங்கன்னா 576ன்ற நம்பர் தான் இருக்கும். அதிகப்படியாக அங்கே இருக்கிறது ஒரு 3 நம்பர் 4 நம்பர் தான் எடுக்கலாம்னா அதில் வந்து இம்பார்ட்டன்ட் போட்டு கொடுத்த இந்த ரெண்டு நம்பர் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பருங்க. இதை தான் நம்ம வீடியோலையும் கொடுத்துருந்தோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அந்த 7 8 பேர் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 748 784 ஒரு நல்ல ஒரு ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, மாதம் ஆரம்பித்து 3 நாள் தான் ஆகுது. 1ஆம் தேதி ஒரு வின்னிங்கு, 3ஆம் தேதி ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் 2-1-1 தான் கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தாவோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாவோ லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்காக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் போய் இது ரீச் ஆகணும் இல்லைங்களா? நம்ம இருக்கிறது 11,000 பேர் இருக்காங்க குரூப்பில். ஆனால் பார்க்குறது 1000 பேர் தான் பார்க்குறாங்க. அதில் பிடிச்சிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 100 பேர் தான் லைக் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களால் அதை யூஸ் பண்ண முடியல, உங்களுக்கு அது தேவைப்படலன்ற பட்சத்தில் கூட நீங்கள் எங்கே நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுனா அவங்கள அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க டியர் KL சம்மந்தமாக. அதில் போய் நம்மளதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுக்குற நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் இதெல்லாம் கம்பேர் பண்ணி 3D தட்டி தூக்க முடியும். இதை தான் ரெகுலராக சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை அதுதாங்க. வீடியோவை தெளிவாக கேளுங்க, ஸ்க்ரீன்ஷாட்டு இதையும் கம்பேர் பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்தப்பறம் அந்த பேர் எடுத்து கொடுத்தா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் 3D daily win ஆகிட்டு வருது. ஸோ அதுக்கான ப்ரூஃப் பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் அனுப்பியிருக்கேன் நான். இது வீடியோவில் கொடுத்தது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா 748 கொடுத்துருக்கோம், 184 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுங்க, புரியும். ஏன்னா அந்த 184 சொல்கிறப்பையும் நான் அந்த சொல்லியிருப்பேன் பாருங்கள், 8 4 பேர் வருது. ஸோ அது ஒரு பேர் யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் போலியாக சொல்லியிருப்போம். அதுக்காக தான் வீடியோ தெளிவாக கேட்கணும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புரியாதுங்க. புரியாது மீன்ஸ் என்னென்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்பரை தான் தெரியும். நீங்கள் வீடியோவாக கேட்டிங்கன்னா தான் ஒரு guessing என்ன ஏது அப்படின்றது உங்களுக்கு புரியும். புரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு ஈஸியாக கம்பேர் பண்ண முடியும். அதை ஈஸியாக கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா மிஷின் நம்பர் வரப்பறம் நம்ம எடுத்து கொடுக்குற நம்பரை வச்சு நீங்கள் 3D தட்டி தூக்கலாங்க. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து வீடியோ நம்ம கொடுத்தது. சரிங்களா? வீடியோ போட்டிருந்தோங்க, 12:30 மணிக்கு வீடியோ போட்டிருந்தோம். எல்லா குரூப்லேயுமே நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அதனால் வந்து நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம நைட்டில் கூட கொஞ்சம் வீடியோ போட்டுடலாங்க. ரிஸ்க் எடுத்து நைட்டு போட்டால் கூட இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா சப்போர்ட் கொஞ்சம் கேட்குறவங்ககிட்ட உங்கள்கிட்ட கேட்குற ரெண்டே சப்போர்ட் தான். ஒன்று, இந்த guessing வீடியோ பார்க்கும்போதே லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் தெளிவாக வந்து பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங் எடுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்பறம் நம்ம இதை எடுத்து கொடுத்த guessing இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த 7 8 பேர் வச்சு 780ன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருப்போம் 7 7 4 4 8 8 இதே தான் அதிகமாக கொடுத்துருப்போம். எப்போல்லாம் டபுள்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறோமோ அதுலேருந்து ஒரு பேர் தான் மேக்ஸிமம் வரும். இருந்தாலும் அதை மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். 8 7 7 8 கொடுத்துருக்கோம். கீழே விடுபட்ட நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நம்ம கொடுத்துருப்போங்க. சரிங்களா? ABC 4 full winning 784க்கு நம்ம வந்திருக்கு. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், வீடியோவில் போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து MC guessing குரூப்பில் மட்டும் இல்லைங்க, ஓவரால் வீடியோலையும் நம்ம போட்டிருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? உங்கள் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீடியோவை தெளிவாகவும் பொறுமையாகவும் கேட்டிங்கன்னா போதுங்க.
ஏன்னா மிஷின் நம்பரில் வந்து நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அப்படி ஃபில்டர் பண்ணி எடுத்து கொடுக்குறப்போ ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மாற்றுவோம். அந்த பேர் வந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோமா ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோமான்னு மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கிடலாம், சரிங்களா? ஏன்னா எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி 3ஆம் தேதி நாளையோட முடிஞ்சிருங்க, சரிங்களா? 5ஆம் தேதியிலேருந்து நம்ம வேறு ஒரு குரூப் தான் ஓப்பன் பண்ணுவோம். திரும்ப சொல்லிக்கிறேங்க, எம்சி guessing குரூப் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வேறு தான் ஓப்பன் பண்ணுவோங்க. நீங்கள் அதில் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதிலே வரும்ன்ட்டு எதிர்பார்க்க வேண்டாம், வேறு இதில் வருங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏன் நம்ம தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். நம்ம கொடுத்த வீடியோவில் கொடுத்த கெஸ்ஸிங்கும் சரி ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி கன்ஃபார்ம் பண்ணுறதை நம்ம வீடியோவில் தான் கன்ஃபார்ம் பண்ணுவோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு தான் அதை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்காக அதெல்லாம் பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? திரும்ப நான் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஏன் இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? அந்தளவுக்கு நம்ம guessing இது கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், பயனுள்ளதாக இருக்கட்டும், சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, 3 நிமிஷம் தான் பார்க்குறீங்க 12 நிமிஷம் வீடியோவை, அதனாலே நீங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டு இருக்கிறீங்க. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பொறுமையாக கேளுங்க. கேட்டுட்டு மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து வேறு மிஷின் நம்ம எம்சி guessing வேறு இதுலேருந்து தான் வரும், அதை பார்த்து எல்லாம் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன், ஏ போர்டில் 7, பி போர்டில் 8, சி போர்டில் 4, 7 8 4 மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம், 7 8 கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசியில் 7 8 4 784 748 கொடுத்துருந்தோம், இம்பார்ட்டன்ட் போர்டு கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 780 184 7 8 7 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 7 8 7 4 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங், சரிங்களா? ஓவராலாக குரூப் க்ளோஸ் ஆகாதனால 12வது வின்னிங்னு போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த நாளைக்கு தான் குரூப் க்ளோஸ் ஆகும். எம்சி guessing குரூப் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளையிலேருந்து இந்த கணக்கு சொல்லுவோம். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வின்னிங் எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.